அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருக்கார்த்திகை தீபத்துடைய சக்தி வாய்ந்த பரணி தீப வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பரணி தீபம் நம்முடைய வீடுகளில் எந்த நாள் எந்த நேரத்தில் ஏற்றணும், இந்த தீபங்கள் ஏற்றினா நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அற்புதமான விளக்கம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதமே நமக்கு தீபங்களுக்கு உரிய மாதம். இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடுகின்ற வழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஆனால் பெரும்பாலானவங்க திருக்கார்த்திகைக்கு துவங்கி 3 நாட்கள் வீடு ஃபுல்லாக அந்த தீபம் ஏற்றி வழிபடுவோம். ஆனால் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் ஏற்றக்கூடிய பரணி தீபம், அப்புறம் திருக்கார்த்திகை தீபம், அதே மாதிரி திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் ஏற்றக்கூடிய பாஞ்சாந்திர தீபம், இந்த 3 நாட்கள் தாங்க தீபங்கள் ஏற்றுவதற்கான சரியான முறை. இதில் இந்த பரணி தீபம்ங்கிறது யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபமானது சிவபெருமானுக்காகவும், பாஞ்சாந்திர தீபமானது நம்ம பெருமாளுக்காகவும் ஏற்றுறோம். எல்லாருக்குமே மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். என்னடா இது யம தீபம் வந்து நம்ம ஏற்ற சொல்கிறோம், இந்த பரணி தீபம் ஏற்ற சொல்கிறோம், இப்படி தீபங்கள் நம்ம வீட்டில் நம்ம ஏற்றினா நமக்கு ஏதாவது வேறு ஏதாவது கெட்டது வந்துருமா? ஏன்னா யமதர்ம ராஜாவை வந்து யாருமே வந்து கொண்டாடுறதே கிடையாது, வழிபடுறதும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எதற்காக யமதர்மனை வேண்டி நம்ம வீட்டில் இந்த பரணி தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு சின்னதான ஒரு குழப்பம் இருக்குது. அதற்கான விளக்கமும் நம்ம எதற்காக ஏற்றுறோம் அப்படிங்கிறதுக்கான அற்புதமான பலன்களும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. கார்த்திகை தீபத்துடைய திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமானுடைய சந்நிதியில் ஒரே ஒரு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து 5 தீபங்களானது ஏற்றப்படும். திருப்பி மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பெயர் தான் பரணி தீபம். அதாவது ஏகன் அநேகன் அப்படிங்கிற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவது தான் பரணி தீபம். கோவிலில் மட்டும் இல்லாமல் வீடுகளிலுமே திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் இந்த பரணி தீபமானது கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும். இந்த தீப வழிபாடானது நமக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு சின்னதான ஒரு புராணத்துக்கான ஒரு விளக்கம். எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த திருநாள் தான் திருக்கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் தான் இந்த பாஞ்சாந்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் வீட்டில் வந்து பரணி தீபமானது அதுவும் யமதர்ம ராஜாக்காக ஏற்றணும் அப்படிங்கிற, எதுக்கு நம்ம ஏற்றணுங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குள்ளையுமே இருக்குங்க.
இதற்கு புராணத்தில் நசிகேசன் என்பவருடைய ஒரு தந்தை யாகம் நடத்தினாராம். அந்த யாகம் நடத்துகிறப்ப தேவர்களுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவையோ எல்லாத்தையுமே அவர் தானமாகவே கொடுத்து வந்தார். இதை பார்த்துட்டு குழப்பமடைஞ்ச அவருடைய பையன், அந்த எதுக்காக இப்படி தேவர்கள் கிட்ட எல்லாத்தையுமே அவங்க கேட்குற எல்லா பொருளுமே கொடுத்துட்டே இருக்கீங்க, இப்படியே இப்படி ஒவ்வொன்றா கொடுத்துட்டே இருந்தால் கடைசியில் என்ன இருக்கும், விட்டால் நீங்கள் என்னையே கொடுத்துருவீங்க போல இருக்கே தானமா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக கேட்டிருக்காரு. இதை பார்த்து அவருடைய தந்தை, ஆமாம் உன்னையும் தான் நான் தானமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு கேட்டவுடனே ரொம்ப கோபமடைந்த நசிகேசன், என்னை போய் நீங்கள் யாருக்கு போய் தானமாக கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப அவருடைய தந்தை, உன்னை யமதர்ம ராஜாக்கே நான் தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானமாக கொடுத்துட்டாராம். தன்னுடைய தந்தை தானமாக கொடுத்ததுனால உயிரோடவே யமலோகத்துக்கு போனார் நசிகேசன். அங்கே மனுஷங்க படுற துன்பங்களை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயமும் குழப்பமும் அடைஞ்சிட்டு யமதர்ம ராஜா கிட்ட பலவிதமான கேள்விகளை கேட்கிறாரு. மனுஷங்க பூமியில தானே எப்போ பார்த்தாலும் கஷ்டங்கள் பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, மேலே வந்துட்டு இவ்வளோ ஒரு கஷ்டமா அப்படின்னு யமதர்மராஜா கிட்ட கேட்ட உடனே அவங்கவுங்க செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை, அதனால தான் இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யமதர்மராஜா விளக்கம் கொடுத்துருக்காரு. அப்போ இதற்கு தீர்வே கிடையாதா, இதற்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்குறப்ப அதற்கான தர்மங்களை யமதர்மராஜாவை எடுத்துரைக்கிறாராம். மனுஷங்க தெரியாமல் செஞ்ச பாவங்கள் தீர்வதற்கு யமதர்மராஜா சொன்ன வழியில் ஒன்று தான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் கார்த்திகை மாதத்தில் யார் ஒருத்தங்க ஏற்றி அவங்க வீட்டில் நம்ம வழிபடுறோமோ அவங்களும் சரி, அவர்களுடைய முன்னோர்களும் சரி, அவங்க சந்ததியினர் எல்லாருமே தெரியாமல் செய்த பாவத்திலிருந்து நம்ம விடுபட்டு யமவாதனை இல்லாமல் நலமோடு வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம்ங்கிறதே நமக்கு தேவர்களுடைய விடியற்காலை அப்படின்னு சொல்கிறப்படுறதுனால அதற்கு முன்னாடி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதமானது அவங்களுக்கு இருளாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இப்படி விளக்கை ஏற்றி வழிபடுறப்ப இந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி தேவர்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி யமதர்மனே சொல்லிய அந்த பாவத்திலிருந்து போக்குவதற்கான ஒரு தீபம் தான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபமானது நமக்கு வீட்டில் எப்போ ஏற்றணும், இந்த நட்சத்திர நேரம் நமக்கு எப்போ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2/12/2025 செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் 6:24 மணிக்கு துவங்குகின்ற நட்சத்திரமானது 3ஆம் தேதி 4:47 மணி வரைக்கும் மாலை நேரம் வரைக்கும் இருக்குது. எப்பயுமே இந்த பரணி நட்சத்திரம் பரணி தீபமானது நமக்கு மாலை நேரம் தான் ஏற்றப்படும். அதனால தான் இந்த பரணி தீப வழிபாடு நமக்கு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 6:24 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும். 6:30 மணிக்கு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. 6:30 மணிக்கு சரியாக கரெக்டாக உங்களுடைய வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றணும். யமதர்ம ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நம்ம வாழ்கிறப்பையும் சரிங்க, நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடியும் துன்பம் இல்லாமல் நம்ம வாழ்வதற்கு 6:30 மணிக்கு உங்களுடைய வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுங்க.
இது வந்து ஒரு பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கியதாக உள்ள ஒரு தீபம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பஞ்சபூதங்களும் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் கரெக்டாக ஒழுங்காக செயல்படுவதற்கு குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்றணும். ஒரு நம்ம படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சின்னதான ஒரு தட்டு அல்லது தாம்பாளம் எடுத்துக்கோங்க. இப்போ தாம்பாளம் இல்லை, இது மாதிரி தட்டும் இல்லை அப்படிங்கிறவங்க வாழை இலையை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதில் சின்னதான ஒரு கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு இந்த தீபத்தை வட்ட வடிவமாக நம்ம ஏற்றணும். இந்த தீபமானது நெய் தீபமாக தான் கண்டிப்பாக ஏற்றணும். நெய் தீபம் வேறு வழியே இல்லை, எங்ககிட்ட ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு விளக்காச்சும் நெய் தீபம் ஏற்றிட்டு வேணால் நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஆனால் நெய் தீபங்கள் ஏற்றுறது தான் நமக்கு வழக்கம். இப்படி பூஜை அறையில் எப்பயும் போல் உள்ள தீபத்தோடு சேர்த்து இந்த 5 தீபத்தையும் நம்ம தனியாக ஒரு மனைப்பலகை இருக்குன்னா அதில் கோலம் போட்டுட்டு இப்படி வைக்கலாம். இல்லாட்டி இந்த தாம்பாள தட்டு இல்லாட்டி வாழை இலை அதற்கு மேலே சின்னதான ஒரு கோலம் போட்டுட்டு இந்த 5 தீபத்தை இப்படி 5 பக்கம் நமக்கு எல்லாம் 5 திசைகள் அப்படி பார்த்துருக்கிற மாதிரி வட்ட வடிவத்தில் இப்படி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள், நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டமாகிறது, இல்லை வேறு ஏதாவது யாருக்காச்சும் நம்ம வந்து தெரியாமல் ஏதாவது நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலோ, நம்முடைய முன்னோர்கள் பண்ணாலோ, நம்முடைய வருங்கால சந்ததியினர் ஏதாச்சும் இது மாதிரி தெரியாமல் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த எல்லா பாவங்களும் நிச்சயமாக நீங்கி அவங்களுக்கு இது மாதிரி யம வாதனையிலிருந்து விடுபடுவதற்கு இந்த ஒரு தீபமே நமக்கு நிச்சயமாக உதவுங்க. இந்த தீபமானது தானாகவே மலையேறட்டும். நீங்கள் இந்த 5 தீபங்கள் இல்லாமல் வேறு எத்தனை தீபங்கள் வேணாலும் உங்கள் நிலவாசல வெளியில் அது மாதிரி நம்ம இந்த தீப வழிபாடு பண்ணலாம். ஆனால் இந்த 5 தீபங்கள் கண்டிப்பாக இந்த பரணி தீபம் அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து, யமதர்ம ராஜாக்களை நினைத்து நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்முடைய வருங்கால சந்ததியினர் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி மனசார வேண்டி இந்த தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி எளிமையான தீப வழிபாட்டை உங்கள் வீட்டில் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த தீபத்துடைய அருளாலும் யமதர்மராஜாவுடைய அருளாலும் என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.